ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு வசியப்பொருத்தம் அவசியமா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து அதற்குரிய விளக்கத்தை காண இருக்கின்றோம். பொதுவாக பெண்ணுக்கும் வரனுக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது என்பது ஆதி காலத்திலிருந்தே மிகவும் பிரபலமாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடர்களுக்கு நல்ல வருமானமும் இதன் மூலமாகத்தான். சில பேர் ஐம்பது நூறுன்னு கொண்டு வருவா. பொண்ணு ஜாதகம் ஒன்று இருந்தா மாப்பிள்ளை ஜாதகம் நூறு கொண்டு வந்துக்கிட்டே இருப்பா. அதில் செலக்ட் பண்ணி பொருத்தம் பார்த்து ரெஃபர் பண்ணி இதை செய்யுங்க நல்லா இருக்கும்னு சொல்றது ஜோதிடருடைய ஒரு கடமை. பொதுவாக பொருத்தம் அப்படிங்கிறது பத்து பொருத்தம். வாக்கிய பஞ்சாங்கத்தில் நாடி பொருத்தம் என்று ஒன்றை அதிகமாக கொடுத்திருப்பார்கள். அது சில பேர் பார்ப்பாங்க. பொதுவாக தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம் என்று பத்து பொருத்தங்கள் உள்ளன. இந்த அடிப்படை விஷயத்தை முதல்ல பார்க்கலாம். எந்த பொருத்தம் வந்தா எந்த பொருத்தம் வராது? தின பொருத்தம் வந்தா மகேந்திர பொருத்தம் வராது, அல்லது மகேந்திர பொருத்தம் வந்தா தின பொருத்தம் வராது. இந்த ரெண்டும் சேர்ந்து வரணும்னா ரெண்டே ரெண்டு நம்பர் தான் வரும். ஒன்று, பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து நாலாவது நட்சத்திரம் அல்லது பதிமூணாவது நட்சத்திரம். இந்த பெண்ணின் நட்சத்திரத்தை இப்போ உதாரணமா அஸ்வினி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அஸ்வினியிலிருந்து நாலாவது நட்சத்திரம் என்ன? அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. ஆனா ரெண்டாம் ராசி பொருத்தம் என்பது வராது.
இல்லை, சிலருக்கு தான் ஒரு பொருத்தம் வந்துட்டா சில பொருத்தம் வராது. எல்லாமே வேணும் அப்படிங்கிற ஜனங்கள் பொருத்தம் எழுதி கொடுத்தா இதெல்லாம் டிக் அடிச்சு மார்க் போட்டு பத்துக்கு எட்டு, பத்துக்கு ஏழு, அதிகபட்சம் பத்துக்கு ஏழு தான் வரும். பத்துக்கு எட்டு வர்றது உண்டு, பத்துக்கு ஒன்பது வர்றது அதிசயம், பத்துக்கு பத்து வர்றது ஒரு ரெண்டு ராசிகளுக்கு தான். இந்த வந்ததை டிக் அடிச்சு ஓகே அப்படின்னு அதை பத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் சாமி இது வரல? தினம் ஓகே, ஏன் மகேந்திரம் வரல? அது வரலைங்க, பஞ்சாங்க விதிப்படி ஜோதிட விதிப்படி வரல. அது வரலன்னா என்ன ஆகும், என்ன குறைபாடு? அது வரல. அது வராததுனாலே வாழ்க்கையில என்ன இடைஞ்சல்? விளக்கமா கேட்பாங்க. ஒவ்வொரு ஜனமும் பொருத்தம் பார்க்க வர்ற போது இதுக்கு டைமை விரயம் செய்வார்கள். வந்ததை சந்தோஷப்பட மாட்டான், அதான் வந்துடுச்சே. ஒரு பணம் வசூலாயிடுச்சுன்னா அந்த வசூலான பணத்தை பத்தி கவலை இல்லை. இந்த வாரா கடன் ஒண்ணு இருக்க, அதை பத்தி தானே கவலை. அது மாதிரி தின பொருத்தம் வந்துடுச்சு, மகேந்திர பொருத்தம் ஏன் வரல? அப்பா அது பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து எண்ணி அதுக்கு இலக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த இலக்கங்கள் வந்தால்தான் வருதுன்னு நாங்கள் போடுவோம். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, இப்படி கணக்கு இருக்கு தின பொருத்தத்துக்கு. பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து தான் எண்ணணும், கிளாக் வைஸாக தான் எண்ணணும். சரி, வரலையா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஒன்றும் இல்லை சுவாமி, தைரியமா கல்யாணம் பண்ணுங்க. அப்படியே எல்லாம் பார்ப்பாங்க அந்த பேப்பரை, என்னென்ன இருக்கு. சாமி யோனி பொருத்தம் வரலையே, நியாயம். யோனி பொருத்தம் வரலன்னா அந்த விவாகத்தை செய்யக்கூடாது. அவங்க நூறு பவுன் போடட்டும், அல்லது மாப்பிள்ளை பொண்ணுக்கு நூறு பவுன் போடட்டும், பெரிய இடம் அப்படிம்பாங்க, நல்ல வரன்பாங்க. நம்ம நிறைய கெட்ட வார்த்தையை நாகரீகமா பேசுறோம். அது ஆக்சுவலி பேட் வேர்ட் வேர்ட்ஸ். ஆனா அதை நாம நாகரீகமா அழகான சொற்களை அமைத்து நாமளா பேசிக்கிறோம். சாமி நல்ல இடமா கிடைக்குமா? அப்ப யார் கெட்டவர்கள்னு ஜோதிடருக்கு தெரியுமா? எல்லோரும் நல்லவரே, நாம நடந்துக்கிறதுல தான் இருக்கு. நல்ல வரன் கிடைக்குமா? ஒரு கேள்வி. அது சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட். தன்னுடைய சுயநலத்தாலே அப்படி கேட்கிறார்கள். விதிதான் வெல்லும், மதியால் வெல்ல முடியாது.
ஜோதிடம் என்பது விதி, அதை மதியால் வெல்ல முடியாது. ஜோசியரும் ஜெயிக்க முடியாது, ஜோசியம் பார்க்கிறவனும் ஜெயிக்க முடியாது. ஜோதிடத்துல பெரிய ரிசர்ச் ஸ்காலரா இருக்கிறவனும் அவனுக்கு தான் கஷ்டம் ஜாஸ்தி. அவன் எடுத்ததுக்கெல்லாம் சந்தேகப்படுவான். சில ஊர்களிலே நான் பார்த்திருக்கிறேன், அந்த ஜோதிடர் தன்னுடைய குழந்தைக்கு நாற்பது வயசு வரலும் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டார். என்னடா ஏன்பா இது இது இப்படியே தான் வருது, நான் எதிர்பார்க்கிற மாதிரி வரல, வயசாயிடுச்சு. தினம் வந்தா மகேந்திரம் வராது, மகேந்திரம் வந்தா தினம் வராது. நாலாவது நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரம் சில ராசிகளுக்கு வரும். எல்லா ராசிக்கும் நாலாவது நட்சத்திரமும் பதிமூணாவது நட்சத்திரமும் ரெண்டும் சேர்ந்து வரும்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நட்சத்திரத்தை வைத்தும் ஆராய்ந்து பார்க்கிற போது மூணாம் ராசி செய்யலாம், நாலாம் ராசி செய்யலாம். பொதுவாக ராசி பொருத்தத்துல ரெண்டாம் ராசி செய்யக்கூடாது, அஞ்சாம் ராசி செய்யக்கூடாது, ஆறாம் ராசி செய்யக்கூடாது, எட்டாம் ராசி செய்யக்கூடாது. இந்த ரெண்டு அஞ்சு ஆறு எட்டுல இந்த நாலாவது நட்சத்திரமோ பதிமூணாவது நட்சத்திரமோ மாட்டிக்கிட்டா எப்படி பண்ணுவீங்க? ராசி பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோனி பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்துல ஒரு புலமொழி சொல்லுவாங்க, பிரம்மனே தினே, அந்தணனாயின் தினப்பொருத்தம் இருந்தால் போதும்னு ஒரு விதி. வைஷ்யே ஸ்ரீ தீர்க்கஹா, ஏழு நட்சத்திரத்துக்கு மேல இருந்தால் வைஷ்யன் வியாபாரி, பொண்ணு எடுக்கலாம், பொண்ணு கொடுக்கலாம். இதெல்லாம் பொது தர்மம், அது ஜோதிட தர்மம் அல்ல. ஜோதிடத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறதா இருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் கால்குலேட் பண்ணி கரெக்டா இருந்தாதான் செய்யணும். இந்த மாதிரி வசனம் பழமொழி எல்லாம் வச்சுக்கிட்டு நமக்கு சாதகமா நாம பேசக்கூடாது. கணப்பொருத்தம், அங்க ஒரு கேள்வி ரொம்ப ஜோக்கா கேட்பாங்க, சாமி எங்க பொண்ணு தேவகணம். அவ அதாவது அவன் சொல்றத பார்த்தா நான் ஜோசியர், நான் அவனுக்கு எழுதி கொடுத்திருப்பேன், உன்னுடைய குழந்தை அஸ்வினியா, பூசமா, அஸ்தமா, திருவோணமா, தேவகணம் அப்படின்னு நான் எழுதி கொடுத்திருப்பேன். இங்க பக்கத்துல பையனது ராஜச கணம், ராட்சச சொல்லக்கூடாது, ராஜச, அந்த உச்சரிப்புல அர்த்தம் மாறிடும். ராஜச கணம் அப்படின்னு இருக்கும்.
இவன் கேட்பான், ஏ சாமி, என் பொண்ணு தேவகணம் அல்லது என் பையன் தேவகணம், ராஜச கணத்தை கட்டலாமா சாமி? நான் திருப்பி கேட்பேன், நீங்க மனிதரா தேவரா? நீங்கள் மனிதரா அரக்கரா? இல்லை இல்லை, மனுஷன் தானே. இது அந்தந்த நட்சத்திர கூட்டத்துக்கு வச்சிருக்கிற கணம் அப்படின்னா கூட்டம். கணம்ங்கிறதுக்கு கூட்டம் என்று அர்த்தம். Group of stars. அது ஒரு மில்கி வே கேலக்சியில ஸ்டார்ஸ்ல குரூப் ஆஃப் ஃபேமிலியில தேவகண நட்சத்திரங்கள், ராஜச கண நட்சத்திரங்கள், மானுஷ கண நட்சத்திரங்கள் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்கா. அதைத்தான் பிரிச்சிருக்கா, உன்னை பிரிக்கல, நீ மனுஷன்தான். தாராளமா செய்யலாம். தேவகணத்துக்கும் ராட்சச கணத்துக்கும் இணைக்கலாம். தேவர் தேவரோட சேரலாம், மனுஷன் மனுஷனோட சேரலாம், ராஜசர் ராஜசரோட சேரலாம். ஆனா ஒருத்தர் ராஜசர் ஒருத்தர் மானுஷர்னா அது பொருந்தாது. இப்படி கண பொருத்தத்தை சொல்லியிருக்கா. ரஜ்ஜு பொருத்தம், கயிறு பொருத்தம் ரொம்ப முக்கியம். அங்கேயும் இந்த மாதிரி ஒரு குரூப் பிரிச்சிருக்கா. அஸ்வினி மகம் மூலம், ஆயில்யம் கேட்டை ரேவதி பாதரஜ்ஜு, இந்த ஆறும் ஒன்னே தான். இந்த ஆறு நட்சத்திரமும் தங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அண்ணன் தங்கச்சி முறையாயிடும். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த ஆறும் கழுத்து ரஜ்ஜு. இந்த ஆறு பேரும் தங்களுக்குள் கல்யாணம் பண்ணிக்க கூடாது. இதெல்லாம் பஞ்சாங்கத்துல இருக்கு. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரமும் சிரசு ரஜ்ஜு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் நீங்க என்ன மத்த எல்லா பொருத்தம் வருது, ஃபேமிலி நல்லா இருக்கு, பணம், ஐஸ்வர்யம், அழகு, படிப்பு, வருமானம் எல்லாம் சரியா இருந்தாலும் நீங்க பாட்டி அதுக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா பிரிவு வரும், மரணம் வரையிலும் நடக்கும், குழந்தை பேறு பாதிக்கும், பிரிந்து வாழ்வார்கள், பல்வேறு நோய்கள் வரும். அப்புறம் காலம் பூரா ஜோசியத்தை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்லைன்னா இந்த ஜோசியரை நம்பின என் கழுத்தை அறுத்து விட்டாருமா. கண்டிப்பாக ரஜ்ஜு பொருத்தம் ரொம்ப அவசியம். ரஜ்ஜுன்னா மாங்கல்யம், கயறு பொருத்தம் அப்படின்னு அர்த்தம். ஏக ரஜ்ஜு வந்தா செய்யக்கூடாது, மத்த செய்யலாம். இந்த ஆரோகணம் அவரோகணம்னு சொல்லுவா, அதெல்லாம் இந்த காலத்துல மக்கள் தொகையில பார்க்க முடியாது. ஆரோகண ரஜ்ஜும் செய்யலாம், அவரோகண ரஜ்ஜும் செய்யலாம், ஏக ரஜ்ஜு செய்யக்கூடாது.
இந்த வேதை பொருத்தம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை அந்த இண்டெக்ஸை பார்த்து அந்தந்த நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்த்து ஜோதிடரே எழுதி கொடுத்துருவார், டிக் அடிச்சுடுவார். ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம். ரெண்டாம் ராசி, அஞ்சாம் ராசி, ஆறாம் ராசி, எட்டாம் ராசி வந்தா பெண்ணிலிருந்து ஆண் அஞ்சு ஆறு எட்டு ரெண்டு வந்ததுன்னா கண்டிப்பா இணைக்கக்கூடாது. சரி, இதையெல்லாம் ஃபண்டமெண்டலா சொல்லியாச்சா? ஜனங்களுக்கு ரொம்ப ஒரு வெறி பிடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறா எல்லாருமே, படிக்காதவர்லிருந்து கொஞ்சம் படித்தவர்லிருந்து மெத்த படித்தவர்லிருந்து இன்னசென்ட் பீப்புள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்களிலிருந்து he's one of the talented பர்சன்கிற வரையிலும் அவன் டிபார்ட்மெண்ட்ல அவன் நல்ல கிரேட்ல இருக்கான். ஆனா அவன் கணவன் மனைவியா வந்து ஜோசியர்கிட்ட என்ன கேட்கிறாங்க, ஏன் சாமி இந்த வசிய பொருத்தம் வரலன்னு போட்டிருக்கீங்களே, இன்டு மார்க் போட்டுட்டீங்களே, டிக் மார்க் போடலையே, இந்த டிக்குன்னா டாப்பா, இன்டு போட்டுட்டா இல்லையா? ஆமா, அது ஒரு அடையாள குறி. வசிய பொருத்தத்துக்கு நீங்க இல்லைன்னு போட்டுட்டேளே அல்லது கோடு கிழிச்சுட்டேளே, வசிய பொருத்தம் வராம எப்படி சாமி? ஒரு பெண்ணும் ஆணும் வசியமா இருக்க வேண்டாமா சுவாமி? இந்த வசியம்ங்கிற வார்த்தையில இவர்கள் வசியமாகி இருக்கிறார்கள். அதுதான் இந்த எபிசோட்டினுடைய தலைப்பின் நோக்கம். இந்த வசியம் பண்றது, வசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கே, அது சம்ஸ்கிருதத்திலையும் வசியம்தான், தமிழ்லையும் வசியம்தான். வசிய பொருத்தம்னு கொஞ்சம் சொல்லுவா. இந்த வசியம்னா என்ன? வசப்படுத்துதல் அப்படிங்கிற பொருளை இவ பேசலாம். அப்படி வசப்படுத்திட முடியுமா? ஒருத்தரை வசப்படுத்தி விட முடியுமா? அன்பால் மட்டும்தான் வசப்படுத்த முடியும். அன்பனும் பிடியுள் அகப்படு மலையே, அன்பனும் கரத்தமர் அமுதே, அன்பனும் வலைகுப்படுபரம் பொருளே என்று வள்ளலார் இறைவனிடம் செலுத்துகிற அன்பை பக்தி என்கிற தலைப்பிலே அன்பால் ஒருவர் இன்னொருவரை வசப்படுத்த முடியும் என்று சொல்லுகிறார். ஆனா இங்க ஜோதிடத்துல வசிய பொருத்தம்னு ஒண்ணு கொடுத்திருக்கா. மோஸ்ட்லி ஆயிரம் ஜாதகம் பார்த்தா ஒரு ஜாதகம் தான் வசிய பொருத்தம் வரும். எதேச்சையா நாலஞ்சு வரலாம். நீங்க ஒரே குரூப்ல கொண்டு வந்திருந்தா வந்திருக்கலாம். உதாரணமா மிதுன ராசி பெண், கன்னிராசி பையன் அல்லது கன்னிராசி பெண் மிதுன ராசி பையன் வசியம் வரும். மிதுனத்துக்கு கன்னிக்கும் பரஸ்பர வசியம், மீனத்துக்கும் கன்னிக்கும் பரஸ்பர வசியம், தனுசுக்கும் மீனத்துக்கும் பரஸ்பர வசியம், மகர கும்பம் சமவசியம், மகரத்துக்கு மீனம் வசியம். இப்படி எல்லாம் ஒரு ரூல் இருக்கு. இந்த மேஷத்துக்கு சிங்கம் வசியம்ங்கிற போது அது என்ன ஆயிடுது? அஞ்சாம் ராசி வேற ரெண்டு பொருத்தம் முட்டுக்கிட்டு போயிடும். நீங்க வசியம் இருந்தா போறோம், மற்ற பொருத்தம் இல்லைன்னா பரவாயில்லன்னு நீங்களா முடிவெடுக்க கூடாது. ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம். வசியம் அவசியமே இல்லை, வசியம் அவசியமே இல்லை. வந்தா சந்தோஷம், வரலன்னா you don't feel. அதற்காக சிந்தனை வையப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், பதட்டமடையாதீர்கள், கவலையுற்று அமர்ந்து விடாதீர்கள், நாலு பேரை கேட்டுக்கொண்டே இருக்காதீர்கள். பார்க்கிறவங்களை எல்லாம் வசிய பொருத்தம் வரலன்னா பரவாயில்லையா, அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள், நீங்களே படிங்க. வசியம் என்பது வசிய பொருத்தத்தில் ஒரு பொருத்தம், அவ்வளவுதான். வசிய பொருத்தத்தோட கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் ரொம்ப வசியமா இருக்காங்களா? இது என்னுடைய கேள்வி. இதுவரையிலும் நம்முடைய வயதுக்கு எத்தனையோ பேர் வசிய பொருத்தத்தோடு திருமணம் செய்திருக்கிறார்கள். என்னிடத்தில் பார்த்தும் திருமணம் நடந்திருக்கிறது, பார்க்காதவர்களிடத்திலும் திருமணம் நடந்திருக்கிறது. பிரச்சனை வந்த பிறகு நான் பார்ப்பேன், அவர்களுக்குள் வசிய பொருத்தம் இருக்கும். ஆனால் வசியமா வாழலையே, டைவர்ஸ் கேஸ் போட்டிருக்காளே, பிரிஞ்சு வாழ்றாளே, யுத்தமா இருக்கே, ஏன் வசிய பொருத்தம் வேலை செய்யல? இதுதான் கேள்வி. வசியம் வசியம்னா அந்த வசியம்ங்கிற வார்த்தையில நீங்க மயங்காதீங்க. அது வந்தா வரட்டும், வரலன்னா ஃபீல் பண்ணாது. அதாவது பொதுவா வசியம் அப்படிங்கிறதுக்கு அந்தந்த மனிதன் தனக்குன்னு ஒரு அர்த்தம் வச்சிருப்பான். ஒவ்வொருத்தருக்கும் அது பொருள் ஒண்ணுதான், ஆனா அது சொல்ல தெரியாது அல்லது வர்ணிக்க தெரியாது. வசியம் சில பேர் சொல்றது உண்டு, என் பிள்ளைய அவ வசியம் பண்ணிவிட்டா, அல்லது ஒரு ரெண்டு ஃப்ரெண்டுகளுக்குள்ளேயே வசியம் ஆயிடுத்தும்பா. அந்த மாதிரி வசியத்தை இங்கே சொல்லக்கூடாது. அன்பால் கட்டுப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கொள்கையால் கட்டுப்பட்டிருக்கிறார்கள்.
அந்த மாதிரி அன்பால் கட்டுப்பட்டிருக்கிறவர்களை பார்த்து அவர்கள் வசியமாகிவிட்டார்கள்னு நீங்களே நினைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது சந்தோஷம்தான். ஆனா இந்த பொருத்தத்தில் வரக்கூடிய வசியம் அப்படிங்கிற வார்த்தை என்ன கேட்டா எனக்கு ஒரு பவர் இருந்ததுன்னா பஞ்சாங்கத்தில் இந்த வசிய பொருத்தம்ங்கிற தலைப்புக்கு வேற ஏதாவது ஒரு பேர் வச்சுள்ளான்னு நினைக்கிறேன். ஆனா இது லட்சம் வருஷமா இருக்குது, மாற்ற முடியாது. அதாவது எட்டாவது பொருத்தமாக சொல்லப்பட்டிருக்கும். நம்பர் ஒன் டூ த்ரீ ஃபோர்னா எட்டாவது வசிய பொருத்தம். அந்த வசியம்ங்கிற வார்த்தையை மாற்றணுங்கிற அளவுக்கு எனக்கு வருத்தம் உண்டு. ஏன்னா ஜனங்கள் அதை தப்பாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது இப்போ தின பொருத்தம், மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், இது எல்லாமே புத்திர சந்தான விருத்தி. இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா குழந்தை பேரு இருக்குமா, அது பொன் குழந்தையாவது பிறக்கட்டும், ஒரு பெண்ணாவது பிறக்குமா அப்படிங்கிறதுக்காக அதை மற்றொரு பொருத்தமாக வசிய பொருத்தம் என்றும் வைத்திருக்கிறார்கள். இந்த நாளும் இல்லைன்னா இந்த அஞ்சு இருந்தா போதும், அதுக்கு தான் சொல்லியிருக்காளே ஒழிய மற்ற பொருத்தத்தோடு தான் வந்துடுச்சு, தினம் வந்துடுச்சு, அல்லது மகேந்திரம் வந்துடுச்சு, ராசி வந்துடுச்சு, யோனி வந்துடுச்சு, கன்ஃபார்மா குழந்தை பிறக்கும். இந்த நாளும் வரலன்னா தானே வசியத்துக்கு போகணும். இந்த நாளும் வராம வசியம் இருந்து பிரயோஜனம் இல்லை, கண்டிப்பா பிறக்க. எனவே வசிய பொருத்தம் அவசியமா என்றால் அவசியம் இல்லை. வந்தால் சந்தோஷம், வரலன்னா கவலைப்படாதீர்கள், வருத்தமடையாதீர்கள், பயப்படாதீர்கள். வசியம் ஒருவர் அன்பால் ஒருவருக்கொருவர் வசியமாயிருந்து வாழ்தல் என்பது உண்மைதான். அதை நம்முடைய குணம்தானே எடுத்து சொல்லும். நாம குணத்துல தவறாக இருந்து விட்டு வசிய பொருத்தம் இல்லாம பண்ணதுனாலதான் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு திருப்பி பேசக்கூடாது. அதாவது தனக்கு சாதகமா ஜாதகத்தை பேசக்கூடாது. எப்பவுமே தனக்கு சாதகமாக பேசுவது ஜாதகம் அல்ல. ஜோதிடர்கள் சாதகமாக பேசுபவர்கள் அல்ல, சத்தியம் பேசுகிறவர்கள். ஜோதிடர்கள் சத்தியத்தைத்தான் பேசுவார்கள். அதிர்ச்சி தரக்கூடிய விஷயத்தை மறைத்து விடுவார்கள். அதுக்காக நான் இந்த யூடியூப்ல இந்த இதெல்லாம் போடுறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க ரகசியங்களை தெரிஞ்சிருக்கட்டும். எனக்கு வயசாயிடுச்சு, நான் கற்ற வித்தைகளை இந்த உலகுக்கு தந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவுகளை எல்லாம் நான் போட்டுக்கொண்டே இருக்கின்றேன். என்ன இது தொழில் தர்மம் ரீதி பார்த்தா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க கூடாது.
என்ன, அவன் அலர்ட் ஆயிடுவான், இவனுக்கு பணம் வராது. இங்க பணம் நோக்கமே இல்லை, நல்லது நடக்கணும். நம்மை நம்புகிற ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெறணும். எனவே வசிய பொருத்தம் அவசியமா என்றால் அது மிகப்பெரிய அவசியத்துக்குரிய பொருத்தம் அல்ல. வந்தால் மகிழ்ச்சி, வரவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். மற்ற பொருத்தங்களால் இது சிறப்பாகவே அமைந்திருக்கும். என்ன பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினாலும் வரதட்சணைகள் வாங்குகிற வரையிலும் நிம்மதி வராது. கணவன் மனைவியினிடத்திலே ஒருமித்த கொள்கை ஒற்றுமையோடு இருக்கும் வரையிலும் தான் வாழ்க்கை இனிக்கும். திருமணம் நடந்த பிறகு சில வருடங்கள் வாழ்ந்த பிறகு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தங்களுக்குள் வசியமாகி அன்பு செலுத்தி அனுசரித்து சென்று, சிலது கிடைக்கவில்லை என்றால் இறைவன் தந்தது இவ்வளவுதான் என்று எடுத்துக்கொண்டு ஒரு ஞான பக்தி வைராக்கிய மார்க்கத்திலே வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படி நீங்கள் எல்லோரும் வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்க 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 என வாழ்த்தி, வசிய பொருத்தம் அவசியமா அவசியமில்லை, வந்தால் சந்தோஷமே என்று ஒரு தீர்ப்பினை சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.